இருக்கு. பாண்டியராஜா டீட்டெயில் கேட்டு.
உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும். தொங்கும் பழுது இடையே செல்வதோ மற்றும் நிற்பதோ ஆபத்தை விளைவிக்கும்.
மண்டபத்துக்கு போயிருந்தாங்க.
எங்க போய் சரக்கு எங்க இருக்கு? இவ்வளவுதானா?
அவ்வளோதான்.
ஆ? இவ்வளவுதானா?
சார், வேற இல்ல.
இந்த முகப்பு முன்னாடி எடுக்கிறது.
எவ்வளோ என்ன வேற என்ன?
விஜய் மேல தூக்கிறாத, உன் தலைக்கு மேல தான் இருக்கேன்.
நான் எந்திரிக்கவே மாட்டேன்.
சரி, செட்டில் ஆகிட்டேன், எந்திரிக்க மாட்டேன்.
அடங்கு அடங்கு அடங்கு.
தள்ளி விட்டுறாங்க. முன்னால தள்ளி.
தம்பி. என்ன என்ன?
இங்க
இந்த சைடு.
என்ன இதை பாக்குற மாதிரி
பொருள் எங்க இருக்கு?
பெரிய
பேக்ரவுண்ட்ல பொருள் வச்சுக்கலாம். ஏக்கா, இப்படி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். பேக்ரவுண்ட்ல பொருள் வச்சுக்கலாம்.
All media person can shift.
இருங்க, நான் எடுத்துக்கிறேனே.
<laughs>
Okay.
இலங்கையிலே ஒரு பேரழிவு ஏற்பட்டது. அநேகர் உயிரிழந்தனர். அந்த நாடே வந்து அவசர கால பிரகடனம் செய்து இப்பொழுது உலக நாடுகள் எல்லாம் உதவி வரும் நிலையிலே நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களும் தமிழ்நாடு உடனடியாக அந்த மக்களுக்கு உதவி புரியும் என்று அறிவித்தார்கள். அதற்போல உடனடியாக இன்னைக்கு வந்து 945 மெட்ரிக் டன் அளவுள்ள பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சென்னை துறைமுகத்திலிருந்து 645 மெட்ரிக் டன், அதாவது வேஷ்டி, சேலை, போர்வை, தார்பாய்கள், சுகர், அதாவது சீனி, பருப்பு போன்ற பொருட்கள் வந்து இன்னைக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட 7 கோடி 65 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் இன்றைய தினத்தில் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அது நம்முடைய தூத்துக்குடி துறைமுகத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய இந்திய நேவி பிரிவின் சார்பில் 3 கப்பல்கள், ஒவ்வொரு கப்பல்கள்லையும் 100 டன், 100 மெட்ரிக் டன் அளவிலான பருப்பு மற்றும் சீனி இன்னைக்கு ஏற்றப்பட்டு இன்னைக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுகிறது. அது அந்த அவர்களும் நம்முடைய தமிழ்நாடு அரசின் கோரிக்கையிட்டு உடனடியாக நேவி கப்பல்கள் இன்னைக்கு வந்து சிலானுக்கு இன்னைக்கு கிளம்புகிறது. அதை தொடங்கி வைத்துள்ளோம். ஆகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தபடி இன்னைக்கு 945 மெட்ரிக் டன் அளவிலான பல்வேறு உதவி, அந்த மக்களின் உதவிக்காக பொருட்கள் இன்னைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது.
சரி சரி, ஓகே.